ஃபைனலாக ஐபிஎல் ஃபீவர் முடிஞ்சிச்சு.
ஃபைனலா இல்ல, ஓவராலா ஐபிஎல் ஃபீவர் முடிஞ்சிருச்சு.
சரி, ஐபிஎல் ஃபீவர் முடிஞ்சிச்சு. T20 world cup ஆரம்பிச்சிச்சு. இன்னையிலேருந்து வார்ம் அப் மேட்சஸ் ஒரு ஒன் வீக்கு சாட்டர்டேயோட முடியுது.
ஆமா.
சண்டேலேருந்து
எந்த பெரிய கண்ட்ரி ஆட போறாங்க இன்னைக்கு நைட்டு? ஆமா.
இன்னைக்கு நைட்டு வந்து யூஎஸ், இது இன்னைக்கு நைட்டு என்ன மேட்ச்சு? ஐயோ மறந்துட்டேன், இரு பார்த்து சொல்கிறேன்.
என்னங்க நீங்க?
கெனடாவும் நேபாளும் இன்னைக்கு மேட்ச்சு நைட்டு 9 மணிக்கு மேட்ச்சு. அப்புறம் நைட்டு 12 மணிக்கு வந்து ஓமானும்,
இல்ல ஷெட்யூல் அவங்களுக்கு தெரியும்.
சரி விடு.
நான் இன்னைக்கு நைட் யார் மேட்ச்ன்னு தான் கேட்டேன்.
இன்னைக்கு நைட்டு கனடாவும் நேபாள் தான் ஆடுறாங்க. நம்மளுக்கு இந்தியா vs Bangladesh வந்து ஜூன் 1 நடக்குது.
ம்.
ஃபைனல் மேட்சாக வார்ம் மேட்ச் நம்மளுக்கு நடக்குது. அதில் வந்து virat kohli இருக்க மாட்டேன்ற மாதிரி சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் நம்மளுக்கு வந்து
virat kohli இல்லன்னா ஒரு நல்ல பாசிட்டிவ் வைப்பா தான் இருக்கும் இந்தியன் டீமுக்கு.
இல்லை, ரொம்ப ரொம்ப ஆர்சி மேலே இருக்க வன்மம் போதும். அது virat kohli என்ன பண்ணாரு, நீ விட்டுரு.
virat kohli பண்ண சரி சரி, worldcup உள்ள வந்துட்டேன்.
சரி விடு விடு விடு, worldcup சரியா?
ம்.
ஐபிஎல் மறந்துடணும் ஓகேவா?
ஓகே, மறந்துட்டேன் மறந்துட்டேன்.
இப்போ எல்லாம் India அப்படின்ற மாதிரி தான் இருக்கணும்.
One India one nation. ம்.
இது வந்து என்ன சொல்கிறது, T20 world cup, ODI world கப்பில் ஃபைனல்ஸில் போய் தோத்துட்டோம். 4 இந்த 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 worldcup பொறுத்த வரைக்கும் நம்ம ஜெயிச்சாங்க.
கவலைப்படாத. இந்த worldcup நீ அந்த மாதிரி நம்ம லைக் பிளே ஆஃப் செமிஸ்ல போனா தான் நம்ம வந்து கவலைப்படணும்.
ஃபைனல்ஸ்
இந்த வாட்டி போக மாட்டோம். அப்படியே லீக்லயே வெளியே வந்துடும். அதனால கவலைப்பட தேவையில்ல.
ரொம்ப நெகட்டிவாக பேசாத.
நான் நெகட்டிவ்லாம் பேசல, உள்ளதை சொல்றேன்பா.
இல்லை இல்லை, நம்ம குரூப்பில் கம்மியாக தான் இருக்காங்க.
இல்ல எனக்கும் போகணும்னு தான் ஆசை, கப் அடிக்கணும்னு தான் ஆசை.
நீ சூப்பர் 8, நீ சூப்பர் 4 தான்.
ஆனா சூப்பர் 4ஆ?
சூப்பர் 4 போக மாட்டான்றியா?
அது சூப்பர் 8 போயிடுவாங்க.
சூப்பர் 8 போகிறது மட்டும் இல்லை, சூப்பர் 4 போனால் தான் செமி.
இல்ல சூப்பர் 4 போறது கஷ்டம் தான் இந்த வாட்டி.
நீ அது என்னன்னு தெரியல. அன்னைக்கு ஒரே ஒரு மேட்ச் தான். ஏன்னா அப்படி பொறுத்தாலும் அந்த ஒரு மேட்ச் ஜெயிச்சானோ அது
இல்ல இல்ல, நான் ஏன் அந்த மாதிரி சொல்றேன்னா மற்ற டீமோட பவர்னால சொல்றேன். நம்ம ஆளுங்க பவர் தான். ஆனா மற்ற டீமுக்கு கம்பேர் பண்ணும்போது அவங்க லைக் 5வது இடம் அந்த மாதிரி தான் இருப்பாங்க. ஏன்னா டாப் 4ல வரணும்னா கண்டிப்பா இல்லை. England, Australia, New Zealand, South Africa, இதுதான் என்னோட டாப் 4 இந்த worldcup வரணும்.
சூப்பர் 4 போகுன்ற.
ம்.
சரி, அதெல்லாம் அப்புறம் பார்ப்போம். அன்னைக்கு முதல்ல இந்த குரூப்பு முதல்ல பார்ப்போம்.
ம்.
4 குரூப் கொடுத்துருக்கானுங்க 20 டீம். ஏ குரூப்பில் Canada, India, Ireland, Pakistan, USA இருக்காங்க.
குரூப் ஏ சொல்லிட்டேன். குரூப் பி சூப்பரான ரைவல்ரியோட இருக்கு. இங்கிலாந்து, ஆஸ்திரேலியா, ஆஷஸ் அந்த ரைவல்ரி அப்படியே இதில் எடுத்துட்டு வந்திருக்காங்க. அதே மாதிரி நமீபியா இருக்காங்க, ஸ்காட்லாந்து இருக்காங்க, ஓமன் இருக்காங்க. மற்றதெல்லாம் ஈஸியான நேஷனு. இவங்க 2 பேரும் வந்துருவாங்க இந்த இதுல இருந்து.
இதில் நீ குரூப் பியில் சொல்கிற பயங்கரமாக.
ம்.
குரூப் ஏலே பெரிய ரைவல்ரி. அவங்க icc வந்து பிளான் பண்ணி ரைவல்ரி வச்சு வச்சு வச்சுருக்காங்க.
ஆக்சுவல் ஆமா.
குரூப் சின்னு பார்த்தோன்னா குரூப் சியில் யார் ரைவல்ரின்னு தெரியல. ஏன்னா Afghanistan, New Zealand, PNG, Uganda, West Indies இருக்காங்க.
இல்ல ஆப்கானிஸ்தான் நியூசிலாண்டே கொஞ்சம் ரைவல்ரி தான் கொஞ்சம்.
பெருசாக நியூசிலாண்டோட ரைவல்ரி சொல்லணும்னா இங்கிலாந்தை தான் மெயினாக சொல்லி ஆகணும்.
ம்.
அதனால
ஆனா நீ குரூப் டி பார்த்தன்னா 2 ரைவல்ரி இருக்கு. லைக் சவுத் ஆப்பிரிக்கா, நெதர்லாண்டு, அதுக்கப்புறம் பங்களாதேஷ், ஸ்ரீலங்கா. அவங்க பங்களாதேஷ், ஸ்ரீலங்கா இன்னும் சூப்பரா இருக்கும் எப்பவுமே.
கூட தெரியாம
கூட ஒரு சின்ன பையன் வந்து கூட இருக்காரு. நேபாள்.
நேபாள் இருந்து இருக்காரு. இதில் 20 டீம் முதல்ல வந்து கங்க்ராச்சுலேஷன் பண்ணியாகணும். ஏன்னா நேபாளும் சரி உகாண்டாவும் சரி ஒரு
ஆக்சுவலா இந்த ஓவரால் குரூப்ல ஜிம்பாப்வேலாம் நான் எதிர்பார்த்தேன். இல்ல அவங்க.
நான் ஆனால் என்னடா அது அவ்வளோ பெரிய அந்த காலத்தில் ஓடி வேர்ல்ட் கப்லாம் ஆடிட்டு
ம். இல்ல T20னால நல்லா தான் ஆடுவாங்க. சிக்கந்தர் ராசா இருக்காருங்க, கிரைக் எர்வின் அவங்களாம் சூப்பரான நல்ல பிளேயர்ஸ் தான்.
நல்ல பிளேயர்ஸ் இன்னும் இருக்காங்களா?
ம். இருக்காங்க, இருக்காங்க.
ஒரு சந்தேகம் தான் அப்படின்ற மாதிரி தான். ஏன்னா எனக்கு ஜிம்பாப்வே தான் இருக்குமான்னு பார்த்தேன் ஃபஸ்ட்டு குரூப் அனௌன்ஸ் பண்ணோன்னே. பட் ஜிம்பாப்வே இல்லை. நான் திங்க் யூஎஸ்ஏ வந்ததுனால இல்லையா, இல்லை யூஎஸ்ஏ
ஆமா. இப்போ யுஎஸ்ஏவும் நல்லா பெர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காங்க. பங்களாதேஷ் கூட டூர்லாம் ஜெயிச்சிருக்காங்க.
ஜெயிச்சிட்டாங்க வேறு அதில். ஆனால் பிளேயர் ஆஃப் the series வந்து யார் கொடுத்தாங்க பார்த்து
முஸ்தபிசுர் தான். ஏன்னா கடைசி மேட்ச் அந்த மாரி பண்ணிட்டாரு சம்பவம்.
6 விக்கெட்டு, மற்ற 2 மேட்ச்சில் 2 2 விக்கெட், மொத்தம் 10 விக்கெட் எடுத்ததுனால பிளேயர் ஆஃப் the series கொடுத்தாங்க.
ம். இவர் ஷகிப்பும் சொல்லியிருந்தாரு. நீங்க வந்து ஜிம்பாப்வே கூட வந்து ஆடுறது பெரிய விஷயம் இல்ல வேர்ல்டு கப்புக்கு. நீங்க எங்க கூட வந்து ஆடுங்க.
பங்களாதேஷ்
அதுதான் பெரிய விஷயம் அப்டின்னாரு. வந்து செஞ்சு அனுப்பிச்சு விட்டாங்க.
ஃபஸ்ட்டு 2 மேட்சே முடிச்சிட்டாங்கன்ற மாதிரி தான்.
ஆமா.
சரி, இந்தியாவுக்கு முதல்ல பார்த்தோன்னா அயர்லாண்டோட மேட்ச் நடக்குது ஜூன் 5.
ஆமா. அது ஒரு பாசிட்டிவ் தான். ஏன்னா நீங்க பாகிஸ்தானோட திடீர்னு தோத்துட்டாங்கன்னா, ஒரு நெகட்டிவோட தான் ஃபுல்லா போவும் என்டயர் த்ரூ அவுட் சீசன். அயர்லாந்து கூட ஜெயிச்சாங்கன்னா, ஒரு பாசிட்டிவோட அடுத்த அடுத்த மேட்ச் போய் அவங்க ஃபேஸ் பண்ணுவாங்க.
ஆமாம், ஜூன் 4 அயர்லாண்டோட, ஜூன் 9 வந்து பாகிஸ்தானோட மேட்ச்சு.
ம். ஆனா நான் குரூப் ஏலேருந்து டாப் 2 டீம் போனோம்னா, இந்தியாவும், யுஎஸ்ஏவும் போனா நல்லா இருக்கும்னு நெனைக்கிறேன்.
ஆனால் இந்தியாவும் பாகிஸ்தானாக போகிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஏன்னா பெரிய டீம்னு பார்க்குறப்ப ஒரு நல்ல ஃபார்மில் இருக்குது.
ம். கண்டிப்பா.
யூஎஸ்ஏ நீங்கள் சொல்ல முடியாது. ஏன்னா அன்னைக்கு யார் நல்லா இருக்காங்க, திடீர்னு பார்த்தா இந்தியா கூட 2 மேட்ச் ஜெயிச்சு 3 மேட்ச் நடக்காமல் போய் எதனா கூட நடக்கலாம்.
ஆமா.
அது அன்னைக்கு யார் ஜெயிக்கிறாங்கன்றது தான் மேட்ரு. அப்புறம் 3வது மேட்ச் வந்து கனடாவோட 15 ஜூன் 9ஆம் தேதி நடக்குது. அப்புறம் 6 நாள் கழிச்சு தான் நம்மளுக்கு திருப்பி நடக்குது.
ம்.
நீ இதில் பார்த்தனா நான் டைமிங் பார்த்தேன். நான் 4 3 வச்சுருக்காங்க. 8 மணி 1, 9 மணி 1, 12 மணி 1, 4 மணி 1 வச்சுருக்காங்க.
ம்.
நம்மளுக்கு 4 மேட்சுமே 8 மணி 1ன்ற மாதிரி தான் வச்சுருக்காங்க. இங்கே நம்மளுக்கு வந்து 8 மணிக்கு பார்க்குற மாதிரி, நைட் 8 மணிக்கு பார்க்குற மாதிரி, ஒரு ஐபிஎல் பார்க்குற மாதிரி கணக்கு.
ஆமா.
நல்லா
ஏன்னா அப்பதான் எல்லாரும் ஆஃபீஸ் முடிச்சுட்டு வீட்டுக்கு வருவாங்க. அப்பதான் பார்க்கறதுக்கும் நல்லா இருக்கும்.
நல்லா டிஆர்பி ஆயிடும் அப்படின்றதுனால ஒரு பிஸ்னஸாக எப்படி பண்ண முடியுமோ அப்படி பண்ணியிருக்காங்க.
ம்.
ஏன்னா நீ மற்ற ஆப்கானிஸ்தான்லாம் போனால் வியூவர்ஸ் அதிகமாக இருப்பாங்களான்னு கேட்டால் இல்லை, இந்தியா தான்.
இல்ல ஆப்கானிஸ்தான்ல ஃபர்ஸ்ட் அந்த கண்ட்ரியா இருக்கான்னு ஃபர்ஸ்ட் அது தெரியல.
அது ஒன்று இருக்குது.
அதுக்கப்புறம் தான்.
பட் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் வியூவர்ஷிப் அதிகம்ன்றதுனால வந்து இதில் வேற india vs pakisthan வந்து
ம். இந்தியா, இங்கிலாந்து, ஆஸ்திரேலியா அங்கெல்லாம் வியூவர்ஷிப் அதிகமா தான் இருப்பாங்க கிரிக்கெட்டுக்கு.
அதான் சொல்கிறேன், அந்த டீமுக்குலாம் வந்து மேட்ச் வந்து கரெக்டாக டைமிங் செட் பண்ணியிருக்காங்க.
ம்.
அந்த அவங்களுக்கு எப்பயுமே பார்க்குற டைமிங்ன்ற மாதிரி செட் பண்ணியிருக்காங்க.
ஆமா. இந்த வாட்டி வேர்ல்டு கப் வந்து நல்லா ஃபைனா என்டர்டெய்னிங்கா தான் இருக்க போகுதுன்னு நெனைக்கிறேன். ஏன்னா யார் வேணாலும் போலாம் பிட்ச்சு.
ஸோ சூப்பர்.
ஏன்னா எல்லாமே கிரவுண்ட் சின்னசாமி ஸ்டேடியமோட சின்னதா இருக்குன்னு சொல்லிட்டு இருக்காங்க.
ஆமாம், பிச்சு வேறு கொஞ்சம் ஆஸ்திரேலியாலேருந்து தான் எல்லா இது வந்து கிராஸ்லாம் வந்திருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.
ம். இல்ல கிராஸ் வந்தது பெரிய விஷயம் இல்ல.
ஆஸ்திரேலியன்ஸ்க்கு வந்து
லைக் அந்த மீட்டர்ஸே கம்மியா இருக்கு.
சிக்ஸர் அது ஒன்று. நான் என்ன சொல்றேன், இது சொல்கிறேன், டியூ வரதுக்காக அது வந்து ஆஸ்திரேலியன் டீமுக்கு வந்து இன்னும் ஒரு அட்வான்டேஜாக போயிடும்.
ஆமா. கண்டிப்பா.
அது ஒன்று இருக்குது. நம்மளுக்கு வந்து 3 மேட்ச் வந்து நியூயார்க்கில் நடக்குது. இன்னொரு மேட்ச் தான் வெஸ்ட் இண்டீஸ்.
வெஸ்ட் இண்டீஸா?
வெஸ்ட் இண்டீஸ்லாம் இல்லை, தெரிஞ்சு அமெரிக்கா யூஎஸ்ஏல தான் நம்மளுக்கு வந்து 3 மேட்சும் நடக்குது, 4 மேட்சும் நடக்குது.
ஓகே. அப்ப எப்போ எந்த பாதி பார்ட் ஃபுல்லா வெஸ்ட் இண்டீஸ்ல தான் நடக்கும்னாங்க. அது எப்போ சூப்பர் 8ல தான் அங்க போயிடுமா?
அது தெரியல, என்ன கதைன்னு தெரியல. நடுவில் 3வது மேட்ச்சு தப்பாக சொல்லிட்டேன்ப்பா. யூஎஸ்ஏவோட 12ஆம் தேதி ஜூன் தான் 3வது மேட்ச். இந்த 14 கனடாவோட.
அதே மாரி 15 வந்து கனடா கூட இருக்கு. அப்ப இது பேர் என்ன? கிரிக்பஸ் நான் உனக்கு பொய் சொல்றானா?
ஓ இங்கே பாரியா, ஓ 15, சாரி, நானும் ஃபஸ்ட்டே கரெக்டாக சொன்ன போல தப்பாக சொல்லிட்டேன்.
ஓகே. இவர் கண்ணு தப்பா சொல்லிருச்சு. தப்பா பாத்துருச்சு.
இது வந்து அந்த பாகிஸ்தான், அயர்லாண்டு, யூஎஸ்ஏ வந்து நியூயார்க்கில் நடக்குது.
ம்.
கனடாவோட மட்டும் சென்ட்ரல் போர்டு ரீஜினல் பார்க் வந்து ஃப்ளோரிடாவில் நடக்குது.
புளோரிடால. Super, super.
ஓகேவா? யூஎஸ்ஏல தான் நடக்குதுன்னு சொன்னாங்க 4 மேட்சும். நம்மளுக்கு அங்கே நடக்குது. அப்புறம் சூப்பர் 8 தான் மாறும். அது
மேபி இந்த வேர்ல்டு கப் வந்து யுஎஸ்ஏ டீமுக்கு ஒரு நல்ல ஒரு இதுவா இருக்கும். ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்.
பேர்
ஏன்னா ஒரு பேர் இருக்கும். ஏன்னா புது புது பெரிய கண்ட்ரீஸ்லாம் அங்க வந்து விளையாடுறாங்க. அதே மாரி அவங்களுக்கு நெறைய டூர் வாய்ப்பெல்லாம் கிடைக்கும் கண்டிப்பா. ஆனா என்ன இன்னும் சின்ன வருத்தம் என்னன்னா, நெறைய கனடா டீம் அந்த மாரி புது டீம்கள் எல்லாமே ஃபுல்லாவே இந்தியன் பிளேயர்ஸ் தான் இருக்கிறாங்க. அத வந்து இந்தியா யுஎஸ்ஏ வந்து இந்தியா பி டீம்னு சொல்லிட்டு இருக்காங்க.
அது நிறைய டீம் வந்து அப்படி சொல்லலாம். ஏன்னா நிறைய டீமுக்கு வந்து இந்தியன் பிளேயர்ஸ் போவாங்க. ஏன்னா இங்கே சான்ஸ் கிடைக்கிறது கஷ்டம்.
ம்.
130 கோடி பேரில் வந்து வெறும் 15 பேர் தான் சான்ஸ் கிடைக்கும். அது 130 கோடி பேரும் கிரிக்கெட் விளையாட மாட்டாங்க.
லைக்
அட்லீஸ்ட் ஒரு 1 கோடி பேர் விளையாடணும்.
இல்ல உமக் சந்தே இருப்பாருன்னு நினைச்சா அதுவே பாலிடிக்ஸ்ல தூக்கிட்டாய்ங்க.
அவர் வாயினால அவர் வாய்
அவரும் நம்ம ராய்டு மாரி வாய விட்டு மாட்டிக்கிட்டாரு.
அப்படின்ற மாதிரி தான்
ஸ்டேட்மெண்ட் குடுக்காம இருந்தா அவர் அந்த டீம்லயே இருந்திருப்பாரு.
சூப்பர். ஆமாம், ஓகே, அது அப்படி பண்ண முடியாது. அது ஏதோ பண்ணிட்டாங்கன்ற மாதிரி விட்டுரு அவரை.
ம்.
இப்போதைக்கு இந்த லீக் மேட்ச்சில் 4 குரூப்பு, இதில் இந்தியா vs Pakistan group போயிடுச்சுன்னா சூப்பர் 8. சூப்பர் 8ல் ஃபுல்லாக நீ சொன்ன மாதிரி வெஸ்ட் இண்டீஸ் தான் நடக்குதுன்னு நினைக்கிறேன்.
ம்.
அதில் இந்தியா ஜெயிச்சுட்டு ஃபைனல்ஸ், செமிஃபைனல்ஸ் யார் போக போகிறாங்கன்னு தெரியல, பார்ப்போம்.
பாப்போம்.